Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath Maharaj Ki Bolo Radhe Krishna Mai Ki Jai. குருநாதர் கிட்ட எப்படி சக்கிய பக்தி பண்றது அப்படின்றத அம்மா போதிக்கிறாங்க. இந்த சக்கியம் அப்படின்னா நட்பு அப்படின்றது அர்த்தமாகும். தாசிய பக்தியினுடைய ஒரு அடுத்த அடுத்ததான ஒரு பகுதி தான் இந்த சக்கியம். தாசிய பக்தியும் சக்கிய பக்தியும் ரெண்டுமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கிற மாதிரி. அதாவது சிரவண பக்தியும் கீர்த்தனா பக்தியும் எப்படி ஒன்னா ஒன்று போல தோன்றுதோ அதை போல இந்த தாசிய பக்தியும் சக்கிய பக்தியும் ஒன்று போல தோன்றும். இந்த சக்கியம் அப்படின்னா நட்பு. எல்லாம் வல்ல சர்வ வல்லமை படைத்த சத்குருநாதரோட அப்படியே உறவாடுறது, நட்பு ரீதியா உறவாடுறது. இந்த நட்பை நம்ம எப்படி சொல்றது அப்படின்னா, ஸ்ரீ ராமபெருமான் வந்து அயோத்திய விட்டு வனவாசம் போகிறச்ச குகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேடுவன் கிட்ட எப்படி நட்பு ரீதியா சுவாமி பழகினாரோ அப்படிப்பட்ட ஒரு நட்பு மாதிரி. கண்ணபெருமானுடைய அடியார்கள்ல கண்ணனுக்காகவே வாழ்ந்த ஒரு உன்னதமான பக்தர் உத்தவர். அந்த உத்தவர் எப்படி கண்ணபெருமானுக்கு ரொம்ப நெருங்கிய சக்கியம் பக்தி கொண்டிருந்தாரோ அதை காட்டிலும் உயர்ந்தது. இதெல்லாம் தெய்வ விஷயத்துல வருது. ஆனா குருமார்களுடைய விஷயங்கள்ல ரொம்ப அதீதமானது ஏகலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்ந்ததான பக்தன். குருநாதர் துரோணாச்சாரியார் அவர் வந்து அந்த வேடுவனாகிய இவரை வந்து குருநாதரால ஏத்துக்க முடியல. காரணம் என்னன்னா, ராஜவம்ச சே ராஜவம்சத்தை சேர்ந்த உயர்ந்த ராஜாக்களுக்கு தான் இவர் சொல்லிக் கொடுக்க முடியும். இந்த மாதிரி சாதாரண ஆளுகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாத நிலை அவருடைய நிலை. அப்படி இருக்கிறச்ச என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்குப்பான்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அவர் வெளில போயிட்டான் அந்த ஏகலைவன். போனவன் என்ன பண்ணானா, ஒரு மண்ணை பிடிச்சி ஒரு மண்ணை பிடிச்சி குருநாதனை ஒரு முறை தான் தரிசனம் பண்ணான். அந்த தரிசனத்தை அப்படியே மனதால வடிச்சு அழகான சொரூபத்தை உண்டாக்கி அது கூட பேச ஆரம்பிச்சுட்டான், அது கூட பழக ஆரம்பிச்சுட்டான். அதை வச்சுக்கிட்டே வில் வித்தைய நல்லா கத்துக்கிட்டான். யாரு? அந்த ஏகலைவன் சொல்லக்கூடிய பக்தன். ஏதாவது மனசுக்கு வலிகளோ வேதனையோ துக்கமா எது இருந்தாலும் அதுகிட்ட போய் பேசுவானா. குருநாதா இப்படி ஆயிட்டு குருநாதா, அது செலாசர்பம் தான், செலாசர்பமா தான் இருக்கு, நித்திய ரூபமா இல்ல, உருவத்தோட இல்ல குருநாதர். அவர் உயிரோட இருக்கார், வேற எங்கேயோ இருக்கார். ஆனா சிலா ரூபம் கொண்ட அந்த மூர்த்தி கிட்ட உண்மையான ஒரு குருநாதனே இருக்கிறார்ன்ற பாவத்துல, பக்தி பாவத்துல அப்படி பிரேமையோட குருநாதர் கிட்ட பேசுவாராம். குருநாதர் எப்படி பேசுவார்னா உள்ளுக்குள்ளே இருந்து பேசுவாராம். இந்த ஏகலைவன்னு சொல்லக்கூடிய பக்தன் சிலா ரூபம் கொண்ட துரோணாச்சாரியார்ட்ட பேசுறார். துரோணாச்சாரியர் எங்கிருந்து பேசுறாருன்னா உள்ளுக்குள்ளே இருந்து பேசுறாராம். அதாவது இந்த கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும்னு ஒரு பழமொழி இருக்கு, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா கல்லும் கிடையாது நாயும் கிடையாது. கல் அப்படின்னா நம்ம கோவில்களுக்கெல்லாம் போறோம், அங்க கல் வடிவுல தான் பகவான் இருக்கார். அந்த கல்லை கண்டா நாயை காணும் அப்படின்னா என்னன்னா, கல்லை பாக்குறோம் இல்லையா, அந்த பார்க்கிற அந்த நம்மளுடைய பார்வையை மாத்துனா, பக்தியோட பார்வையை மாத்துனா அந்த கல்லு நாயகனா மாறிடும். அப்ப கல்லை கண்டால் நாயகனை காணும். சொல்றது புரியுதுங்களா? கல்லா கல்லா பார்த்தோம்னா அதுக்குள்ள நாயகன் காணப்பட மாட்டான். அதுவே நாயகனை பார்த்தா கல்லு தெரியாது, நாயை கண்டால் கல்லை காணும். இப்ப சொல்றது புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம சிலா வடிவம் கொண்ட எந்த தெய்வங்களுடைய ரூபத்துக்குள்ளையும் அந்த பகவானுடைய ரூபத்தை பார்த்துட்டோமே ஆனால் அந்த இடத்துல கல்லு தெரியாது. இப்ப பாபா கோவில்களுக்கு போறோம், பெருமாள் கோவில்களுக்கு போறோம், ஈஸ்வர கோவில்களுக்கு எல்லாம் போறோம். கல் வடிவமா பார்த்தா நமக்கு என்ன கிடைக்கும்? கல்லு கல்லா போயிடும். ஆனா அந்த கல்லா பார்க்காம பகவானா பார்த்தா எப்படி அது கல்லா தெரியாதோ, அந்த மாதிரி ஒரு உத்தமமான பக்தன் அந்த குருநாதர் கிட்ட நட்பு ரீதியா பழகுறானாம். அவனுடைய அந்த பக்தியையும் அவனுடைய ஸ்ரத்தையையும் அவனுடைய நம்பிக்கையும் மிச்சிற வகையில அந்த குருநாதரும் தன்னையே அப்படியே அந்த சீடனுக்கு தன்னை அப்படியே பூர்ணமா அர்ப்பணிச்சிடுறாராம். வைகுண்டாதிபதி இருக்கக்கூடிய வைகுண்டம், அந்த வைகுண்டமா அந்த குருபக்தன் இருக்கானா, அவன் நினைக்கிறானா, வைகுண்டவாசனாகிய ஸ்ரீமன் நாராயணனே என்னுடைய குரு, அந்த குருநாதர் வாழக்கூடிய இடம் ஷீராப்தின்னு சொல்லக்கூடிய பார்க்கடல், அந்த பார்க்கடா இருக்கிறவன் நானே அப்படின்றாராம் அந்த குருநாதர். அந்த குருநாதனுடைய பக்தன் நினைச்சுக்கிறானா, அந்த பார்க்கடலா நானே இருக்கேன், அந்த பகவான் ஸ்ரீமன் நாராயணனே என்னுடைய பரமகுரு, அந்த குருநாதர் படுக்கக்கூடிய அந்த படுக்கை நானா இருக்க ஆசைப்படுறேன், நானே மகாலட்சுமியா மாறி என்னுடைய குருநாதனுக்கு திருவடிய பிடித்து விடக்கூடிய ஒரு தே மகாலட்சுமியாவும் நானாவே இருக்க ஆசைப்படுறேன். அந்த மாதிரி எல்லாம் குரு கிருப்பைன்னு சொல்லக்கூடிய ஜலம், அந்த ஜலத்துல நீந்தக்கூடிய மீனா இருக்க நான் ஆசைப்படுறேன். அந்த குருநாதனுடைய கிருப்பை அப்படின்ற மலை, அந்த மலையில நன நனையக்கூடிய பூமியா இருக்க நான் ஆசைப்படுறேன். அந்த மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டே குருநாதர் மேல அப்படி அத்தியந்தமான பக்தியோட உறவாடுறதுதான் சக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. எப்படி நம்மளுடைய ஷியாமா இருக்கார் இல்லையா, ஷியாமா அந்த ஷியாமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுரங்காபாத்கர்னு சொல்லக்கூடிய பக்த அவரா, அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அம்மா நீ கொஞ்சம் தள்ளிரு, நான் கூப்பிடும் போது உடனே தேங்காய் ரெண்டு ஊதுபத்தி எடுத்துட்டு வந்துடணும்னு சொல்றாங்க. உடனே பாபா அமைதியா ஒரு அதாவது தனிமையில இருக்காரு. உடனே சைகை காட்டி வாமான்னு கூப்பிட்டுறாரு. அப்ப அந்த அம்மா வந்து தேங்காவை கொண்டு போய் பாபாட்ட கொடுக்கும்போது இது என்ன தேங்காய் கொடுக்குறாளே, என்ன இப்படி ஆடுது அப்படின்னு சொன்ன உடனே பாபா ஷியாமா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, பாபா இது எப்படி உள்ளுக்குள்ள ஆடுதோ அந்த மாதிரி இந்த அம்மாவோட வயிற்றுக்குள்ளேயும் ஒரு குழந்தை உருளணுமா அப்படின்ன பிறகு, இது என்ன தப்பான ஒரு நம்பிக்கையா இருக்கு, மக்கள் என்ன இந்த மாதிரி பைத்தியக்காரங்களா இருக்காங்க, தேங்காய் சாப்பிட்டா குழந்தை பிறக்குமா அப்படின்னு பாபா கிண்டல் பண்ண, பாபா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, உன் பேச்சையோடைய மர்மம் என்ன, உன்னுடைய விஷயங்கள் என்ன, உன்னுடைய கீர்த்தி என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும், உன்னுடைய வாக்கு பரம சத்தியம், பகவானுடைய வாக்கு எனக்கு நல்லா தெரியும், சும்மா பேசாம அந்த அம்மாவுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு கிருப பண்ணுங்க, தேங்காயை அந்த அம்மாவோட மடியில போடுங்க அப்படின்னு உடனே ஷாமா தேங்காவை உட அப்படின்றாரு. உடனே அவர் உடைப்பார். பாபா அந்த அம்மாக்கு இந்த தேங்காவை கொடுங்க, இரு முதல்ல நம்ம ரெண்டு பேரும் பாதி சாப்பிட்டுருவோம்ன பிறகு பாதி சாப்பிட்ட பிறகு மிச்ச மீதி எடுத்து அந்த அம்மாவுடைய மடியில போடுறாரு பாபா. போட்டதுக்கு அப்புறம் அந்த அம்மா கிட்ட ஷியாமா சொல்றாரு, இந்த பருமா நல்லா கேட்டுக்கோ, நான் தான் சாட்சி, எண்ணி பன்னெண்டாவது மாசத்துல ஒரு குழந்தையோட தான் நீ இந்த துவாரகாமாய்க்கு வரணும். அப்படி நீ வரலன்னு வைய, எந்த தேங்காயை இந்த ஃபக்கீரி சாப்பிட்டாரோ அந்த தேங்காயை எடுத்து அவரோட மண்டையை உடைச்சு இந்த துவாரகாமாயை விட்டு இந்த மசூதியை விட்டு அடிச்சு தரத்திடுவேன், இல்லைன்னா என் பேர் மாதவ் கிடையாது அப்படின்னு சவால் விட்டாராம். அந்த சவால் விட்டதுக்கும் குருநாதர் கிருப பண்ணி அந்த அம்மாவுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். அதுக்கப்புறம் அந்த அம்மா குழந்தையோட குடும்பத்தோட வந்து ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க. அந்த ஐநூறு ரூபாயில தான் ராதாகிருஷ்ணமாயி அம்மா போன்ற உத்தமமான பக்த மூலமா வாங்கப்பட்ட அந்த அஹ் குதிரை, அந்த குதிரைக்கு ஒரு பாதுகாப்பான அறை கட்டுறதுக்கு அம்மா சில அடியார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதுக்குன்னு ஒரு அறையை ஏற்படுத்தி அழகா அதை பாதுகாத்தாங்க. அந்த மாதிரி உத்தமமான குருநாதனுக்கு உத்தமமான முறையில ஒரு ஒரு நட்பு ரீதியா பழகக்கூடிய பக்தி தான் இந்த சக்கிய பக்தி. இதெல்லாம் நம்ம அம்மா பரம கருணையினால போதிக்கிறாங்க. இது எல்லாவற்றையும் கேட்டு குருநாதன் மேல எப்படி ஒரு நட்பு ரீதியா இருக்கணும் அப்படின்றத நம்ம இதுல இருந்து கத்துக்கலாம். அடுத்ததா கடைசியானது ஆத்ம நிவேதன பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இறுதியானது. அதை நம்ம அடுத்த நாள் பார்ப்போம் குரு கிருபையால. ஓம் சாய்ராம்.